பக்தி செய்யும் எல்லோருக்கும் ஆத்மஞானம் கிடைப்பதில்லையே, ஏன்?
பக்தி செய்யறதுன்னா என்ன? முதல்ல அதை புரிந்து கொண்டு தான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறதா? ஆத்ம ஞானம்னா என்ன? அதை புரிந்து கொண்டுதான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறதா? பக்தி செய்வதால் ஆத்ம ஞானம் உண்டாகுமா? பக்தி செய்தும் கூட ஆத்ம ஞானம் ஏன் கிடைப்பதில்லை? அதுதானே சொல்றீங்க. ஆத்ம ஞானம் கிடைச்சிதா கிடைக்கலையாங்கிறது இன்னொருத்தன் சொல்ல முடியாது. அதுக்கு பேரே ஆத்ம ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன், செல்ஃப் நாலேஜ். என்னை நான் உணர்தல், என்னை நான் அறிதல். என்னை நான் அறிதல்னா என்ன அர்த்தம்? நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல, என்ன ஓட்டம் இருக்கு இல்லையா அது இல்லைன்னா, நான் இந்த அறிவல்ல, இவ்வளவு பேசுறேன் எழுதுறேன் அதெல்லாம் இல்லை, அறிவல்ல, நான் அறிவல்ல, நான் மனமல்ல, நான் இந்த உடல் அல்ல, இவை அனைத்திற்கும் அப்பால் பட்டிருக்கும் ஆத்மா நான். இந்த பெயரே எனக்கு சூட்டப்பட்டிருக்கிறது இந்த ஆத்மாவுக்கு தான். இந்த ஆத்மா என்னிடமிருந்து வெளியேறிவிட்டால் இந்த மனம், இந்த புத்தி, இந்த சரீரம் இது எதுவுமே வேலையற்று போய்விடுகிறது. இது எதுக்குமே மதிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுக்கு பேர் ஆத்ம ஞானம். இதை புரிஞ்சுக்கிட்டு வாழறோம். ஒரே ஒரு விஷயம், ஆத்ம ஞானம் என்பது தானா அடையும். என்னை உணர்தல், நான் யார் என்பதை புரிந்து கொள்ளுதல், இதை நிச்சயமா நம்ம செய்யணும். இதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். இதுக்கு செய்யறதுக்கு பக்தி அவசியமா அப்படின்னா யாரிடத்தில் பக்தி? இந்த கேள்வி அடுத்து வருது. தெய்வ பக்தியை சொல்றீங்களா? இஷ்ட தெய்வ பக்தியை சொல்றீங்களா? இல்ல காமனா கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் திருநீரெல்லாம் பூசிக்கிட்டு அப்படி வராங்களே அவங்கள சொல்றீங்களா? எதை பக்திங்கிறீங்க? கோயிலுக்கு அதிகமா போறவன் பக்திமான்னு பேரா? தினசரி ஜபம் பண்றானே அவன் பக்திமானா? பூஜை பண்றானே வீட்டுல அவன் பக்திமானா? யாரை பக்திமான்கிறீர்கள்? பக்தி என்று எதை சொல்கிறீர்கள்? இதுல முதல்ல குழப்பம் தீர்ந்தால்தான் இந்த ஆத்ம ஞானம் அதனால் அடைய பெறுமா அடைய பெறாதாங்கிறது தெரியும். ஒண்ணு, ஆத்ம ஞானம்னா என்ன அப்படின்னா இது எதுவுமே இல்லை. கோயிலுக்கு போறதுக்கு ஆத்ம ஞானத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆத்ம ஞானி கோயிலுக்கு போகணுமா? இல்ல கோயிலுக்கு போறதுனால ஆத்ம ஞானம் உண்டாகுமா? ரெண்டும் கிடையாது. கோயிலுக்கு போறவனுக்கு ஆத்ம ஞானம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆத்ம ஞானி கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அப்ப ஆத்ம ஞானம் என்பது என்ன? என்னை நான் உணர்தல். இறைவன் என்னுள் இருக்கிறான். இறைவன் இறைவன் எதையோ ஒன்னு சொல்லிட்டு இருக்காங்களே கடவுள்னு, அது கடந்து இருக்கிறவர். எதை கடந்து இருக்கிறார்? எதன் உள்ளே இருக்கிறார்? என்னுள்ளே இருக்கிறார். என்னுள்ளே இருக்கிறார்னா அவருக்கு என்ன வடிவம்? ஒண்ணுமே கிடையாது. நீத்து போய் கடைசியில் ஒண்ணும் இல்லை, சூன்யம். ஆரம்பத்தில் சொன்னமே இந்த சுழி, பிள்ளையார் சுழி, அந்த பிள்ளையார் சுழியில வர சுழி தான் சூன்யம் தான் கடைசியில் நிலைக்க. கடைசியில் முடிவு என்ன? சூன்யம் தான். ஏதாவது இருக்க போகுதா? இப்ப நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், சில பேர் சிவலோக பிராப்தி அடைந்தார்கள், வைகுண்ட பிராப்தி அடைந்தார்கள்னு செத்து போனா அந்த காலிலே போடுறான்.
வைகுண்டம்னு ஒரு இடம் இருக்கா சொல்லுங்களேன் பாப்பா. அங்கே போனதை எவனாவது அங்கே போய் அடைஞ்சோடனே லெட்டர் போட்டானே, இல்லை கம்யூனிகேட் பண்ணானே, மெசேஜ் அனுப்பிச்சானே, எதில் போட்டான்? ஃபேஸ்புக்கில் போட்டானே. நான் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போனேன்னா உடனே மறுநாளைக்கு காலம்புற ஃபேஸ்புக்கில் போடுவேன். அந்த மாதிரி நான் அங்கே போனேன், இங்கே கல்யாணத்தில் கலந்துக்கிட்டேன், இதில் போனேன், அங்கே போனேன்னு. அந்த மாதிரி யாராவது ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்களோ? ஒன்றும் கிடையாது. வைகுண்டம் இப்போ ஃபேஸ்புக் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சார். அப்புறம் வைகுண்டத்துக்கு போனோம் எத்தனை பேர் இருப்பான்? எவனா ஒருத்தன் வைகுண்டத்துக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன்னு போட்டிருக்கானா? அங்கே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறானா? யார் பக்கத்தில் இருக்காங்க? உண்மையிலேயே திருமால் இருக்காரா, படுத்துட்டு இருக்காரா, உட்காந்துட்டு இருக்காரா, எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் ஏதாவது ஒன்றும் கிடையாது. அதுலேருந்து என்ன புரியுது? இது எல்லாமே நம்முடைய கற்பனைகள். கற்பனைகள் என்றால் ஒரு கருத்து, மதம்னு சொல்லுவாள் இல்லையா? மதம்னா ஒப்பீனியன் அர்த்தம். Your own opinion about something which you don't know, which others also do not know. உலகத்துக்கே யாருக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. அதை நீயாவே ஒண்ணு புரிஞ்சுட்டு இருக்க. இதான் அங்க இருக்க போறது, இதான் வைகுண்டம் எப்படி இருக்கும், கைலாசம் இப்படி இருக்கும், சிவலோகம் இப்படி இருக்கும். அதுல எது உண்மைன்னு எவன் கண்டான்? கண்டதுக்கு அப்புறம் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். பேச்சு பேசணும் மணிக்கணக்கில். வைகுண்டம் எப்படி இருக்கும், எப்படி போகணும், செத்தப்புறம் என்ன நடக்கும், ஆயிரம் சொல்றாங்க, எத்தனையோ புராணங்களில் படிச்சுட்டு சொல்றாங்க. அவன் எவனா பார்த்துருக்கானா? சார் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டான்னு கேளுங்க. உண்டா? இருக்காது. புக்கிஷ் நாலேஜ், புக்கிஷ் நாலேஜ், இதெல்லாமே புத்தக அறிவு. ஆனா எவனுக்கு அது விண்டு கண்டுட்டானோ, எவன் ரியலைஸ்டோ, அவன் எங்க போய் உட்காந்துக்கிறான்? யார்கிட்டையும் போய் எனக்கு லெக்சர் ஏற்பாடு பண்ணுங்க, சாயங்காலம் வந்து ஒரு மணி நேரம் நான் பேசுறேன், ஆத்மானா என்ன, இந்த ஆத்ம ஞானம்னா என்ன, இன்னைக்கு evening I want to give a டாக்குன்னு சொல்றான். சொல்றது இல்லையா? அவன் எங்க இருக்கான்னு நாம தேடி கண்டுபிடிச்சு போவேன் இருக்க. அப்படி கண்டுபிடிச்சவனை கூட நீ என்ன புரிஞ்சுக்கிற? இவர்கிட்ட போனா இந்த காரியம் நடக்கும் தான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பல ஆத்ம ஞானிகள்கிட்ட போறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? அற்புதம், அவர் பெரிய அவசியம் சார், நான் போனேன் அது நடந்தது, இது போனேங்க, இதைத்தான் சொல்லிட்டு இருக்கான். எவனாவது ஒருத்தன் நான் போனேன் எனக்கு ஆத்ம ஞானம் வந்ததுன்னு சொல்லி நான் இன்னும் ஒருத்தங்கிட்டையும் கேட்கல. ஏன்னா ஆத்ம ஞானம் அடைந்த ஒருவரால ஒன்னே ஆத்ம ஞானி ஆக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கணும். நான் ஆத்ம ஞானின்னு வச்சுப்பான், ஒன்றும் இல்லை, வச்சுக்கிட்டா நான் இன்னொருத்தருக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்க முடியுமா? முடியாது. அந்த ஆத்ம ஞானத்தை தேடி என்கிட்ட வந்தாருன்னா அவருக்கு ஆத்ம ஞானம்னா என்னன்னு என்னால் புரிய வைக்க முடியுமா? முடியாது. It is a self knowledge. என்னோட முடிஞ்சு போற கதை அது, சப்ஜெக்டிவ். அது புக்கிஷில் கிடைக்காது, புஸ்தகம் எழுத முடியாது, அதை பற்றி வார்த்தைகள் சொல்ல முடியாது, எதுவுமே விவரிக்க முடியாது.